என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த மூன்று கதவுகளில் ஒரு கதவை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, ஒவ்வொரு கதவுக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அவையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எந்த கதவினை தொட்டாயோ அந்த கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது, அது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதனை உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு நடந்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றோம். வேறொன்றும் நமக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு என்று யோசிக்கின்றோம். அதே நேரத்தில் அது கிடைத்து விட்டால் அடுத்தது என்னவென்றுதான் யோசிக்கின்றோமே தவிர இது போதும் என்று யாரும் நினைப்பதில்லை. ஆனால் என் குழந்தை, நீ கொஞ்சம் வித்தியாசமான குழந்தை. அப்பா, நான் ஆசைப்பட்டதை மட்டும் எனக்கு கொடுத்து விடு, அது போதும். அதன் பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் நானாகவே பார்த்து கொள்கிறேன். இதுதான் எனக்கு கடினமான வேலையாக இருக்கின்றது. இதில் எனக்கு நீ உதவி செய்து விட்டாயானால் மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று என் பிள்ளை நீ சொன்னாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த வார்த்தைக்குத்தான் இந்த கருப்பன் இன்று உனக்கான நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். சரி, என் பிள்ளையின் மனதிற்குள் நிறைய எண்ணங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் ஒரே அடியாக இப்பொழுது கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஒன்றிலிருந்து ஒன்று நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பிணைப்பான விஷயமாக இருக்கின்றது. அதனால் முதலாவது விஷயத்தை சரியாக கற்றுக்கொண்டு அதன் பிறகு மற்ற விஷயங்களை நீ கற்றுக்கொண்டால் போதும். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கணக்கில் கொண்டு அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் நடக்காது என்று நினைத்து விடாதே. எல்லாவற்றையும் ஒரு நொடியில் அப்பன் மாற்றி விடுவேன். எல்லா விஷயங்களையும் ஒரு நொடியில் தலைகீழாக நான் புரட்டி போட்டு விடுவேன். எந்த நேரத்தில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பனுக்கு தெரியுமல்லவா? என்னை விட யார் உன் வாழ்க்கையை சரியாக கணித்து வைத்திருக்க முடியும்? நீ எந்த நேரத்தில் என்ன செய்வாய், எப்படியெல்லாம் நடந்து கொள்வாய் என்பது உன் அப்பன் எனக்கு தெரியும். அதனால் கருப்பன் நடத்தப் போகின்ற விஷயங்களை எல்லாம் கண்கூடாக நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில்தான் உனக்கான நல்ல செய்தியை நான் தொட்டிருக்கின்றேன். நீ தொட்ட கதவு எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு கதவுகளுக்கு பின்னாலும் என்ன இருந்தது என்று சொல்கின்றேன். அதிலிருந்து நீ தெரிந்து கொள்வாயல்லவா நீ தொட்ட கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது என்று.
என் பிள்ளையே, முதலாவதாக நீ தொட்டிருப்பது முதலாவது கதவு என்றால் அந்த கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது தெரியுமா? என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் தேடி திரிகின்ற செல்வம் அது அளவுக்கு மீறி அல்ல, உன்னுடைய தேவைக்கானது அங்கே இருந்தது. நீ ஒன்னாவது கதவை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளை, நீ தேடிய பணவரவு உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது. அது கிடைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது மட்டும்தான் இனிமேல் நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருக்கின்றாய். ஏனென்றால் இதுதானே இப்பொழுது எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் சேர்ந்து பேசுவது கூட இடையில் இருக்கின்ற இந்த பணத்தினால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றால் அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு பணமானது இன்றிருக்கின்ற மனிதர்களின் வாழ்க்கையில் முதன்மையான இடத்தை பிடித்து விட்டதல்லவா? ஆனாலும் பெரிதளவில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற பேராசையெல்லாம் இல்லை. உன்னுடைய தேவைக்கு நீ ஆசைப்படுகின்றாய். அதை கூட உன் அப்பன் உனக்கு தராமல் விட்டு விடுவேனா? நீ தொட்டது முதலாவது கதவாக இருந்திருந்தால் நிச்சயமாக நீ தேடிய செல்வம் உன்னை வந்து சேரும். என் பிள்ளை, நீ தொட்டது இரண்டாவது கதவாக இருந்திருந்தால் என் குழந்தை, நீ ஆசைப்பட்டு ஒரு வாழ்க்கையை என்னிடத்தில் சில காலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இவர்களோடு இருந்தால் எனக்கு சந்தோஷம், இவர்களோடு என் வாழ்க்கையை நீ தொடர்ந்து கொண்டு செல்ல மாட்டாயா, இவர்களோடு தான் என் வாழ்க்கை தொடர வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை சில நாட்களாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அந்த கண்ணீருக்கு பலனாக நிச்சயமாக இவர்களோடு உன் வாழ்க்கை தொடர்வதற்கு இந்த கருப்பன் வழிவகைகளை செய்துவிட்டேன். எந்த காலகட்டத்திலும் கிடைக்கின்ற ஒரு நல்ல உறவை மட்டும் இழந்துவிடக்கூடாது. கருப்பன் தருவது பொக்கிஷம். பொக்கிஷமான ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்து விட்டேன் என்றால் அதனை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறவில்லை என்று நீ வருத்தப்படுகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நாம் நினைப்பது போலத்தான் நம் வாழ்க்கை நம் கைகளில் அழகாக கிடைத்திருக்கின்றது என்று எண்ணப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த மாற்றங்களும் இந்த திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கைக்காகத்தானே என் பிள்ளை என்னிடத்தில் இந்த கருப்பனிடத்தில் இத்தனை காலமும் கண்ணீர் வடித்தாய். அதை நான் தந்துவிட்ட பிறகு அதை நீ ஒரு நாளும் கவனம் இல்லாமல் கையாளக்கூடாது.
எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கின்றது. அவரவர் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ இழந்தது போதும். இனிமேல் நீ இழப்பதற்கு என்று எதுவும் இல்லை. நீ இனிமேல் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதனால் அதையெல்லாம் பெறுவதற்கு தயாராக நின்று கொண்டிரு. சரி, நீ தொட்ட கதவு மூன்றாவதாக இருந்திருந்தால் அதற்கு பின்னால் என்ன இருந்தது தெரியுமா? இந்த முதலாவது கதவையும் இரண்டாவது கதவையும் தொட்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்திற்கு மேலான ஒரு விஷயம் இந்த மூன்றாவது கதவிற்கு பின்னால் உன் கருப்பன் வைத்திருந்தேன். அது என்ன தெரியுமா? உனக்கான மன நிம்மதி. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற மன நிம்மதியை நான் இந்த மூன்றாவது கதவிற்கு பின்னால் வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் தாண்டி மன நிம்மதி என்ற ஒன்று இருந்தால் மற்ற எல்லா விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்து விட்டதாக அர்த்தம். எல்லாமும் கிடைக்க பெற்றால்தானே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். எல்லாம் உனக்கு நிறைவேறிவிட்டது என்றால்தானே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் பெற்று நீ மனநிறைவோடு இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை பலவிதமான கஷ்டத்தை கொடுத்த பொழுது எனக்கு எதுவும் வேண்டாம் கருப்பா, நிம்மதியான சூழ்நிலையை மட்டும் கொடு, எதுவும் இல்லை என்றாலும் நான் மனநிறைவோடு இருந்து விடுவேன் என்று சொன்ன என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த நிம்மதி அந்த மூன்றாவது கதவிற்கு பின்னால் இருந்தது. இதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்ட பிறகு உன் மனதிற்கு மிகுதியான ஆறுதல் கிடைத்திருக்கும் என்று உன் அப்பன் நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, என்ன கிடைத்தது எது கிடைத்தது என்பதனை எல்லாம் விட்டுவிட்டு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு இந்த கருப்பன் மூலமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். அப்பன் உன்னை அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டேன். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்களை தராமல் சென்று விட மாட்டேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அது உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்களையும் நீ எதிர்பார்த்த நல்லதொரு முடிவையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது, இந்த சூழ்நிலைகள் உனக்கானதாக மாறும் பொழுது இந்த கருப்பன் உன்னோடு இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். அப்பனின் அன்பை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் யார் என்று உனக்கு நிரூபிக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அப்பனின் அன்பை பெற்றுவிட்ட பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் உன் மனது ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில்தான் அது உன்னை வந்து சேர வேண்டும்.
எந்த விஷயமாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு அது தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மையான சம்பவங்களை தழுவியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த ஒரு விஷயமும் கையில் கிடைக்கும் பொழுது அது உணர்வு பூர்வமாக தெரிய வரும். அது உன் கைகளில் கிடைத்ததற்கான சந்தோஷமும் உன்னை தேடி வரும். இந்த சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. கருப்பனின் அன்பில் நீ எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கின்றாய். இந்த கருப்பனின் அரவணைப்பு என்றும் உனக்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் போதும் என்று ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று முயற்சி செய்து பார். நிச்சயமாக இதைவிட சிறப்பான சம்பவங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் நிறைய நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.